A S T முதன்மைச் செய்திகள். கணவருக்கு மதிப்பளியுங்கள், துங்கு அஜிசா வலியுறுத்தல். என் கணவரான பகாங் சுல்தான் அல் சுல்தான் அப்துல்லா ரியாய்த்துனை அனைவரும் மதிக்க வேண்டும். துங்கு அம்புவான் பகாங் துங்கு அஜிசா அமினா மைமுனா இஸ்கந்தரியா இதனை வலியுறுத்தினார். நெங்கிரி இடைத்தேர்தலின் போது பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தேசிய கூட்டணி தலைவர் டான்ஶ்ரீ முஹிடின் யாசின் பகாங் சுல்தானை அவமதிக்கும்படி பேசியிருந்தார். முகிடினின் இப்பேச்சை பகாங் மாநில மந்திரி பசார் டத்தோஸ்ரீ வான் ரோஸ்டி முகநூலில் ஒரு அறிக்கையின் வாயிலாக சாடியிருந்தார். இந்நிலையில் துங்கு அசிசா கருத்து பிரிவில் தயவு செய்து என் கணவரை மதியுங்கள், என் கணவர் என் ராஜா என்று அவர் குறிப்பிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா நெருக்கடிக்கு முடிவு கட்டுவதற்கான கத்தாரின் முயற்சியை Malaysia ஆதரிக்கிறது, பிரதமர் தகவல். காசாவில் நிலவி வரும் நெருக்கடிக்கு முடிவு கட்ட கத்தார் எடுக்கும் முயற்சிகளை Malaysia முழுமையாக ஆதரிக்கிறது. பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim இதனை கூறினார். காசாவில் நிலவும் கடுமையான மனிதாபிமான நெருக்கடியை தீர்ப்பதற்கு முன்னுரிமை அளிக்கும் முயற்சிகளை கத்தார் மேற்கொண்டு வருகிறது. இது தொடர்பில் மத்திய கிழக்கின் சமீபத்திய முன்னேற்றங்கள் குறித்து கத்தார் வெளியுறவு அமைச்சரான ஷேக் முகமது அப்துல் ரஹ்மான் அல் தானியுடன் தனது தொலைபேசி உரையாடலின் போது விவாதிக்கப்பட்டது. பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் இடையே நடந்து வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் சாதகமான முடிவுகளை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ள விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஷேக் முகமது வலியுறுத்தினார். ஷேக் முகமதுவின் வேண்டுகோளின் பேரில் இந்த முக்கியமான பணியில் உதவுவதற்கான Malaysia வின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துகின்றேன் என்று பிரதமர் முகநூலில் கூறினார். மூன்று ஆறு விவகாரம் தொடர்பில் டான்ஶ்ரீ முஹிடின் யாசின் நாளை போலீசில் வாக்குமூலம் அளிப்பார், ஐஜிபி தகவல். மூன்று ஆர் விவகாரம் தொடர்பில் தேசிய கூட்டணி தலைவர் டான்ஶ்ரீ முஹிடின் யாசின் நாளை போலீசில் வாக்குமூலம் அளிக்க உள்ளார். தேசிய police படை தலைவர் டான்ஶ்ரீ ரசாருடின் உசின் இதனை உறுதிப்படுத்தினார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மூன்று ஆர் எனப்படும் இனம், மதம், ராஜ பிரச்சினை தொடர்பில் டான்ஶ்ரீ முஹிடின் யாசின் பேசியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரிடமிருந்து இதுவரை இருபத்தி ஒன்பது புகார்கள் தங்கள் துறைக்கு கிடைத்துள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணைக்கு உதவுவதற்காக நாளை ஆகஸ்ட் இருபதாம் தேதி அவர் போலீசில் வாக்குமூலம் அளிக்க உள்ளார் என்று அவர் கூறினார். காயமடைந்த பாலஸ்தீனியர்களை இரண்டாம் கட்டமாக Malaysia விற்கு அழைத்து வருவது குறித்து அரசு முடிவு செய்யவில்லை, காலிட் நோர்டின் அறிவிப்பு.
காயமடைந்த பாலஸ்தீனர்களை இரண்டாம் கட்டமாக மலேசியாவிற்கு அழைத்து வருவது குறித்து அரசு முடிவு செய்யவில்லை. தற்காப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது காலிட் நோர்டின் இதனை கூறினார். Malaysia வில் சிகிச்சை பெறுவதற்காக பாலஸ்தீனியர்களை Malaysia விற்கு அழைத்து வரும் செயல்முறை எளிதான காரியமல்ல. இருந்தாலும் இன்னும் அதிகமான பாலஸ்தீனியர்களை கொண்டு வருவது அரசாங்கத்தால் தீர்மானிக்கப்படும். ஆனால் இப்போதைக்கு இல்லை. ஏனென்றால் அவர்களை அழைத்து வருவது எளிது அல்ல. தற்காப்பு அமைச்சின் தேசிய கொடியை பறக்கவிடும் நிகழ்வுக்கு பிறகு அமைச்சர் இவ்வாறு செய்தியாளர்களிடம் கூறினார்.